தம்முடைய கட்சியிலிருந்து விஜய் கட்சிக்கு செல்பவர்கள் கொள்கை பிடிப்பு இல்லாத பதர்கள் என்று திருமாவளவன் கூறினார். நடிகர்கள் கட்சி துவங்கும் போதெல்லாம் தங்களை சீண்டுவதாகவும் தருமபுரி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் நிதி வழங்கும் நிகழ்ச்சியில் பேசிய திருமாவளவன் தெரிவித்தார்.
நம்மை சீண்டி பார்க்கிறார்கள். அவர்கள் சீண்டட்டும், ஆனால் நம்மை குறைத்து மதிப்பிடுகிறார்கள். சராசரி அரசியல்வாதிகளைப் போல நம்மை விமர்சிக்கிறார்கள். எனது அருமை தோழர்களே, நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதும் சமூக ஊடகங்களிலே என்ன பேசுகிறார்கள் என்றால், தலித்துகள் பெருவாரியாக அவர் பக்கம் போகிறார்கள். ஒருவேளை அப்படி அவர்கள் போனால் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்றுதான் பொருள். கொள்கை இல்லா பதர்கள் என்றுதான் பொருள். கொள்கை புரிதல் இல்லாத பதர்கள் என்றுதான் பொருள். பதர்கள் போகிறது என்பதற்காக எந்த விவசாயியாவது கவலைப்படுவானா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விட்டு வெளியே போகிற ஒருவன் கொள்கை ரீதியாக திருமாவளவனை விமர்சிக்கிற வலிமை உள்ளவனாக ஒருபோதும் இருக்க மாட்டான். வாய்ப்பில்லை. நான் ஒன்று ரெண்டு பேர் மேல நடவடிக்கை எடுத்தான், அவனுங்க போய் சங்கராச்சாரி காலில் விழுந்து பிஜேபிக்கு போய் அப்படியே ஆர் எஸ் எஸ் சங்கிகளாக மாறிவிட்டார்கள். என் மீது நம்பிக்கை வைத்த என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள், புரட்சியாளர் அம்பேத்கரை தலைமையாக ஏற்றுக்கொண்டவர்கள், திருமாவளவனை அண்ணனாகவும் புரட்சியாளர் அம்பேத்கரை தலைவனாகவும் ஏற்றுக்கொண்டவர்கள் தான் என்னோடு களத்திலே நிற்கிறார்கள்.